ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது ஸ்லோகம். மிலௌ ஸ்திதா மகபுஜாம் அதவா ஸ்ருதீனாம் தத் ரங்கராஜ சரணாவணி வைபவம் தே அஸ்மாத்ருசாமபி யதி பிரதிதம் ததஹ ஸ்யாத் சௌலப்யம் அம்ப தத் இதம் தவ சார்வபௌமம். மௌலௌ ஸ்திதா மகபுஜாம் அதவா ஸ்ருதீனாம் தத் ரங்கராஜ சரணாவணி வைபவம் தே அஸ்மாத்ருசாம் அபி யதி பிரதிதம் தத் ததஹ ஸ்யாத் சௌலப்யம் அம்ப தத் இதம் தவ சார்வபௌமம். இப்படி இருக்க அர்த்தம். அம்ப ரங்கராஜ சரணாவணி, தாயே ஸ்ரீரங்கராஜனின் பாதுகையே. மகபுஜாம் மௌலௌ ஸ்திதா, மகனா யஜ்யம், யஜ்ய ஹவுசுகளை ஏ கைகளால் ஏற்கும் அந்த தேவர்களின் சிரசில் இருக்கிறீர். மகபுஜாம் அப்படிங்கிறது தேவர்களை சொல்கிறது. அதுக்கு புஜம்னா கை, மகம்னா யஜ்யம். யஜ்யால நம்ம இடுகின்ற அந்த ஆகுதிகளை எல்லாம் ஏற்கின்ற கைகளை உடையவர்கள் தேவர்கள். அதனால் மகபுஜாம் மௌலௌ ஸ்திதா அதவா மேலும் ஸ்ருதீனாம் மௌலௌ ஸ்திதா, வேதத்தின் உபனிஷத்துக்கள் சிரசில் இருக்கிறீர். இவைகளால் புகழ்ந்து பேசப்படுகிறீர். அதாவது வேதத்தினாலேயும் ஸ்ருதிகள்னாலேயும் புகழ்ந்து பேசப்படுகிறீர். தே இதற்கு மேலும் பரமபதத்தில் இருக்கும் நித்தியர்களும் முக்தர்களும், தேங்கிறது அவளை சொல்கிறது. இது சாதாரண தேன்னா அவர்கள் இருக்கு. நாம் பரமபதத்தில் இருக்கும் நித்தியர்களும் முக்கம் முக்தர்களும் தே வைபவம் உமது மேன்மையை ஸ்மரித்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த ஸ்மரித்து கொண்டே இருக்கிறால் நம்ம சேர்த்துக்கிறோம். ததா பிறகு அஸ்மாத்ருசாம் அபி அடியோங்களைப் போன்ற ஞான பக்தி வைராக்கியங்களில் குறைவான சம்சாரிகளிடத்திலும், அஸ்மாத்ருசாம் அப்படி தான் இருக்குது, எங்களை போன்றவர்களிடத்தில் தான் அர்த்தம் அதுக்கு. நம்ம இதெல்லாம் சேர்த்துக்கிறோம். அடியோங்களை போன்ற ஞான பக்தி வைராக்கியங்களில் குறைவான சம்சாரிகள் இடத்திலும் எதி இந்த பிரதிதம் பிரசித்தி பெற்ற உமது சௌலபியம் சுபலத்தன்மை சு சுப சுலபத்தன்மையும் எளிமையும் சியாத்து இருக்கிறது, இல்லை வந்து சேர்கிறது. அர்த்தமாக இருக்கு. உங்களை பற்றி எல்லாரும் உயர்வாக பேசிகிட்டு இருக்காங்க. அதே சமய சமயத்தில் அடியோங்களை போன்ற ஞான பக்தி வைராக்கியங்களில் குறைவான சம்சாரிகளிடத்திலும் உமது சுலபத்தன்மையும் எளிமையும் வந்து சேர்கிறது. தத்து இதம் தவ சார்வபௌமம், இவ்வாறாக இருக்கிறது தேவரீருடைய சார்வபௌமம். தத்திதம் தவன உம்முடைய சார்வபௌமம்க்கு என்ன அர்த்தம்? எல்லோரையும் ஆளும் தன்மை ஒரு அர்த்தம், இல்லை எல்லோரையும் கவரும் தன்மை. இப்படியாகத்தான் இருக்கிறது தேவரீருடைய எல்லாரையும் ஆளும் தன்மையும் இல்லை கவரும் தன்மையும் அப்படி அர்த்தம். சாரி, ஸ்லோகம் ஒரு தடவை படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். மௌலௌ ஸ்திதா மகபுஜாம் அதவா ஸ்ருதீனாம் தத் ரங்கராஜ சரணாவனி வைபவம் தே அஸ்மாத்ருசாம் அபி யதி பிரதிதம் ததஹ ஸ்யாத் சௌலப்யம் அம்ப தத் இதம் தவ சார்வபௌமம். இப்போ தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தில் பார்ப்போம். ஸ்வப ஸ்வப்னே ஸ்வப்னே அபி சேத் துவம் அசி மூர்தனி சந்நிவிஷ்டா நம்ரஸ்ய மே நரகமர்தன பாத பாதரக்ஷே ஸ்தானே தத் ஏதத் இஹ தேவி யதஹ சமாதௌ சந்தோ விதுஹு தம் அபி தாத்ருசபுத்திகம்யம். ஸ்வப்னே அபி சேத் துவம் அசி மூர்த்னி சந்நிவிஷ்டா நம்ரஸ்ய மே நரகமர்தன பாதரக்ஷே ஸ்தானே தத் ஏதத் இஹ தேவி யதஹ சமாதௌ சந்தோ விதுஹ தம் அபி தாத்ருச புத்திகம்யம். நரகமர்தன பாதரக்ஷே, நரகாசுரனை அழித்தவனின் பாதரக்ஷையே. தேவி தேவியே, நம்ரஸ்ய தேவரீரது தேவரீரது அடிமையான மே அடியேனது மூர்த்னி சிரசில் ஸ்வப்னே அபி நான் உறங்கும் போது அல்லது ஸ்வப்னம் அனுபவிக்கும் போதும் துவம் சந்நிவிஷ்டா அசி தேவரீர் அமர்ந்திருக்கிறீர்.
தேவரீர் என்ன புரியுறதா? நான் தூங்கும்போது கூட என்னுடைய சிரசில் தேவரீர் அமர்ந்திருக்கிறீர். இல்லை நான் சொப்னம் அனுபவிக்கும் போது கூட தேவரீர் என்னுடைய சிரசில் அமர்ந்திருக்கிறேன். தத்து ஏ தத்து இகஸ்தானே, இவ்வாறு தேவரீர் இருப்பது எனக்கு ஆத்மக்ஷேமத்தை அளிக்கிறது. இதில் வெறும் ஸ்தானே தான் இருக்குது, நம்ம சில அர்த்தம்லாம் சேர்த்துக்கிறோம். இவ்வாறு தேவரீர் இருப்பது இந்த ஸ்தானே எனக்கு ஆத்மக்ஷேமத்தை அளிக்கிறது. போயிட்டு போகிறது. யதா எவ்வாறு சந்தோ சாதுக்கள் சமாதவ் தியான நிலையில் கூட தம்மபி அந்த பெருமானை விதுகு கண்குளிரக் கண்டு மகிழ்கிறார்கள். தாத்ருச புத்திகம்யம் என்கிற இதையும் நான் அறிய பெற்றேன் அப்படிங்கிறார். அது முதல்ல சொல்கிற, நான் உறங்கும் போதும் என்னுடைய சிரசில் தேவரீர் அமர்ந்திருக்கிறீர். இவ்வாறு இருப்பது எனக்கு ஆத்மக்ஷேமத்தை அளிக்க வல்லது. அதே போல் சாதுக்கள் தியானிக்கும் பொழுது அவர்கள் உம் பெருமானை கண்குளிர பார்க்கிறார்கள். புரிஞ்சுங்களா? தம் அப்படின்னா அந்த பெருமானை பெருமானை கூட கண்குளிர காண்கிறார்கள். இதையும் நான் அறிய பெற்றேன் அப்படின்னு சொல்கிறார். தன்னை எல்லாம் தெரிஞ்ச ஞானி ஒரு பக்கம், ஒன்றுமே தெரியாத தான், ரெண்டுக்கும் பெருமாள் சுலபமாக காண கிடைக்கிறான். இதெல்லாம் த திருவழுத்த பாதுகையின் மதிமைன்னு நம்மளுக்கு சொல்ல வரேன். ஸ்லோகம் படிக்கலாம் நினைக்கிறேன். ஸ்வப்னேகபி சேத்து துவம் அசி மூர்தனி சன்னிவிட்டா நம்ரஸ்ய மே நரகமர்தன பாதரக்ஷே ஸ்தானே தத் ஏதத் இஹ தேவி யதஹ சமாதௌ சந்தோ விதுஹ தம் அபி தாதிருஷ்ய புத்திகம்யம். அறிவினால் எனக்கு கிடை என்னுடைய புத்தியினால் கிடைத்த இது இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறது. அதாவது சாதுக்கள் தியானத்திலும் பெருமானை காண்பது. இப்போ நம்ம பார்க்க போகிறது தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது ஸ்லோகம். பத்தாஞ்சலிஹி பரிச்சரன் நியமேவ ரங்கே விஸ்ராணித அச்சுதநிதிம் மணிபாதுகே த்வாம் கஸ்யாபி கூடிததிருசௌ தனினஹ புரஸ்தாத் உத்தான ந கதாபி கரம் விகோசம் பத்தாஞ்சலிஹி பரிச்சரன் நியமேவ ரங்கே விஸ்ராணித அச்சுதநிதி மணி அச்சுதநிதிம் மணிபாதுகே த்வாம் கஸ்யாபி கூனிததிருசோ தனினஹ புரஸ்தாத் உத்தான ஏய ந கதா அபி கரம் விகோசம். இந்த மாதிரி ஐடியா முன்னாடி படிச்சிருக்கோம். இப்படி சொல்கிறார். மணிபாதுகே மணிபாதுகையே அடியேன் ஸ்ரீரங்க விமானத்தின் விஸ்ராணித பொறுப்பில் இருக்கும், அது ஒப்படைக்கப்பட்டான்னு அர்த்தம். விஸ்ராணிதம் உங்கள்கிட்ட இருக்கட்டும்னு, அந்த விமானத்தில் விமானத்துக்கு உங்கள்கிட்ட இருக்கணும்னு ஒப்படைக்கப்பட்டேன். இருக்கும் அச்சுத நிதி வழுவாத பெரும் செல்வத்தை, அச்சுதான அடியார்களை கைவிடாதவன், அது நம்மை நம்மை விட்டு அகலாத பெரும் நிதின்னு புரிஞ்சுக்கலாம். அச்சுத நிதி நியமேவ நிர்வகிக்கும் தேவரீருக்கு, அது ஸ்ரீரங்க விமானத்தின் பொறுப்பில் இருக்கும் அந்த வழுவாத பெரும் செல்வத்தை நிர்ணய நிர்வகிக்கின்ற பொறுப்பு இருக்குது தேவரீருக்கு அப்படின்னு அர்த்தம். தேவரீருக்கு பத்தாஞ்சலி பரிச்சரன் கைகூப்பி சேவகம் செய்ய அடியேன் காத்திருக்கிறேன். இந்த நான் அகம் இல்லை, காத்திருக்கிறேன்னு இல்லை, பத்தாஞ்சலி பரிசரன் கைகூப்பி சேவகம் செய்ய தான் இருக்குது. நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துக்கணும். கஸ்யாபி எந்த ஒரு கூனித திருசோ குறுகிய கண்ணோட்டம் உடைய தனினகா தனவந்தருடைய புரஸ்தாத்து முன்னால் நின்று விகோசம் தனம் வேண்டி கதா அபி ஒரு பொழுதும் கரம் ந உத்தானயேய என் கரத்தை நீட்ட மாட்டேன், என் கரத்தை உயர்த்த மாட்டேன். என்ன உமக்கு கைகூப்பின இந்த கையை கொண்டு நான் தனவந்தர்களிடம் போய் பணம் கேட்க மாட்டேன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். மொத்தம் ஒரு அர்த்தம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். மணிப்பாதுகையே அடியேன் ஸ்ரீரங்க விமானத்தில் பொறுப்பில் இருக்கும் வழுவாத பெரும் செல்வத்தை நிர்வகிக்கும் தேவரீருக்கு கைகூப்பி சேவகம் செய்ய காத்திருக்கிறேன். எந்த ஒரு குறுகிய கண்ணோட்டம் உடைய இந்த கூனித திருசோ, அப்புறம் கூனித்தன்னா ஷார்ட் சைட்டட் பர்சன், கூனித்தன்னா ரொம்ப விசாலமாக பார்க்க தெரியாதவன், குறுகிய கண்ணோட்டம். அந்த குறுகிய கண்ணோட்டம் உடைய தனினா தனவந்தர் முன்னால் நின்று, விகோசம்னா எடுத்து கொடுங்கோன்னு அர்த்தம், அதாவது டேக் அவுட்டுன்னு அர்த்தம். நம்ம தனம் வேண்டி ஒரு பொழுதும் என் கரத்தை நீட்ட மாட்டேன், உயர்த்த மாட்டேன். உத்தானநேய, உத்தானதுன்னா தூக்குறது, நம்ம கையை நீட்ட மாட்டோம்னு கூட புரிஞ்சுக்கலாம், உயர்த்த மாட்டேன்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்லோகம் ஒரு தடவை பிடிச்சோன்னு நினைக்கிறேன். பத்தாஞ்சலிஹி பரிச்சரன் நியமேவ ரங்கே விஸ்ரானித அச்சுதநிதிம் மணிபாதுகே த்வாம் கஸ்யாபி கூடிததிருசோ தனிரஹ புரஸ்தாத் உத்தானகேய ந கதாபி கரம் விகோசம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.